Friends, welcome to Vandu Chindu T V channel. மாய புத்தகம் magical adventure episode four. வண்டும் சிண்டுவும் ஃபிஷ் வேர்ல்ட்லேருந்து அடுத்த வேர்ல்டுக்கு வராங்க. அது என்ன வேர்ல்டு? வா, இலைகளின் ராஜ்யம். இலைகள் அழகழகாக இருக்கக்கூடிய ராஜ்யத்துக்கு தான் வராங்க. அந்த உடனேயே புக்கு பேசுது, செல்லங்களே அச்சு பிச்சு வந்துட்டீங்களா? உடனே வந்து சொல்கிறான், ஏன் மீன் உலகத்தில் எங்களை நீங்கள் பார்க்கவே இல்லை? அதுக்கு புக்கு சொல்லுது, ஏன்னா என்னுடைய அவசியமே உங்களுக்கு இல்லாமல் போயிடுச்சு. இப்போ புரியுதா நான் ஏன் உங்களை தேர்ந்தெடுத்தேன்னு? நேச்சுரலாகவே உங்களுக்கு எல்லாரையும் காப்பாற்றுற குணமும் அதி புத்திசாலித்தனமும் இருக்குது, அதுதான் காரணம். வந்து சொல்கிறான், அப்படியா, சரி சரி பரவாயில்ல. ஆனால் புத்தகம் சொல்லுது, ஆனால் இந்த உலகத்தில் நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா இங்கே விஷம் நிறைந்த எதிரி தான் உங்களுக்கு எதிரியே, அதனால் கவனமாக இருக்கணும்னு புக்கு சொல்லுது. வண்டும் சிண்டும் சரி கண்டிப்பாக நாங்கள் கவனமாக இருக்கோம்னு சொல்கிறாங்க. அந்த ராஜ்யம் பசுமையாக இருக்கும்னு அப்படியே பார்க்குறாங்க. டக்குன்னு பார்த்தா அதையெல்லாம் இருண்டு போயிடுது. அந்த நேரத்தில் கரெக்டாக ஒரு துறவி போல இருக்கும் இலை வந்து பேசுகிறாங்க. வரது எனக்கு தெரியும், அதன் அறிகுறி எனக்கு வந்துச்சு. உங்களுடைய கலர் லீஃப் என்னை தேடி வந்திருக்கு அப்படின்னாலே இந்த உலகத்தை காப்பாற்றக்கூடியவங்க நீங்கள் வந்துட்டீங்கன்னு அர்த்தம். இந்த இலைகள் என்னுடைய உலகத்தின் க்ளூ எக்கை ஒரு விஷம் நிறைந்த எதிரி எடுத்துகிட்டு போயிட்டாங்க, அவங்க வாடிய உலகத்தை காப்பாற்றுறதுக்காக. அதை ஒரு இடத்துல இப்போதைக்கு மறைச்சி வச்சிருக்காங்க. அந்த மரப்பொந்தில் போய் நீங்கள் எடுங்க, எடுத்துக்கிட்டு வாங்க, இந்த உலகத்தை காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிடுறாங்க. உடனே வண்டும் சிண்டும் என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு நேராக அந்த பொந்துக்கு தான் போயிட போகிறாங்கம்மா. போய் அந்த க்ளூ எக் எப்படி எடுக்கணும்னு சொல்லிட்டு போயிட்டாங்க கிட்ட. அப்போ சடனாக அந்த எதிரி வந்து ஒரு அட்டாக் கொடுக்குறாங்க. ஆனால் எப்படியோ புத்திசாலித்தனமாக அதை எதிர்த்து அந்த க்ளூ எக்கை எடுத்து கொண்டு போய் வச்சிடுறாங்க. இந்த உலகம் திரும்பவும் பசுமையாக மாறுது. எல்லா இலைகளும் பறவைகளும் பூக்களும் சந்தோஷமாக இருக்காங்க. பார்ட்டி செலிப்ரேட் பண்ணுறாங்க. அடுத்த வேர்ல்டுக்கு வண்டும் சிண்டும் தயாராகிறாங்க. அடுத்த வேர்ல்டை பார்க்க ரெடியா? வாங்க பார்க்கலாம் நெக்ஸ்ட் எபிசோடில். கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.